அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். என்னதான் நம்ம வீட்டில் பழைய விளக்கு ஆயிரக்கணக்கில் கிடந்தாலும் ஒரு 5 விளக்குனாவது புது விளக்கு கண்டிப்பாக வருஷம் வருஷம் வாங்கிடணும். அந்த விளக்குல தான் நம்ம ஏற்றணும். அது போல தான் நானும் புது விளக்கு ஒரு 10 விளக்கு பக்கம் வாங்கி வச்சுருந்தேன். பழைய விளக்கும் இருந்தது. ரெண்டையுமே முத நாள் தண்ணியில் ஊற போட்டு வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி மதியம் போல தான் அந்த விளக்கெல்லாம் எடுத்து கொஞ்ச நேரம் காய வச்சுட்டு அப்புறம் அந்த தண்ணியை காட்டனில் தொடச்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு திரியெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதிரி பண்ணுறனால விளக்கு சிட்டி வந்து அவ்வளோ சீக்கிரம் எண்ணெயை இழுக்காமல் இருக்கும். நம்ம இப்போவே இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றும் போது நம்ம ஏற்றுறதுக்கு சரியாக இருக்கும். நான் எதுக்கு இந்த கார்ட்போர்ட் அட்டையை காமிச்சேன் அப்படின்னா விளக்கு சிட்டிக்கு அடியில் வைக்கிறதுக்காக. ஏன்னா எண்ணெய் வந்து லீக் ஆகிடும் இல்லையா, அதனால் நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஆக்சுவலாக என்கிட்ட வந்து நெய் பாலிஷ் இல்லை. நெய் பாலிஷ் இருந்துச்சு அப்படின்னா நான் ஒரு ஒரு விளக்கு சிட்டிக்கு அடியிலையும் நெய் பாலிஷ் அப்ளை பண்ணிடுவேன். அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் வந்து லீக் ஆகவே ஆகாது. நெய் பாலிஷு இல்லைன்னா பெயிண்ட் அந்த மாதிரி எது இருக்கோ நம்ம வந்து அடியில் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா எண்ணெய் லீக் ஆகாது. என்கிட்ட எதுவுமே இல்லாதனால நாங்கள் அந்த கார்ட்போர்டு அட்டையை வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பாப்பா தூங்கிட்டு இருந்தாலா ஒரு 2 o'clock போல் சரி வெளியில் கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டேன். என்னோட கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு 2:30க்கு மேலே அவங்களும் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. வந்தோடனே சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காவும் மாங்காவும் போட்டு தான் சாம்பார் வச்சுருந்தேன். அது பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரின்னு அப்புறம் நானும் அவங்களும் சாப்பிட்டுட்டு அவங்க கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் ஒரு 3:30க்கு மேலே சரி நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம், இப்போ ஸ்டார்ட் பண்ணாதான் விளக்கேற்றுறதுக்குள்ளே நம்ம வேலையை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி தக்காளி சட்னி அரைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் அரைச்சேன். ஏன்னா வேற கொழுக்கட்டை செய்யலான்னு காலையிலேயே ஒரு டம்ளர் அரிசியை வேற ஊற வச்சுட்டேன்னா சரி அதையும் வேற செய்யணும், டீ வேற போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் கொழுக்கட்டை மாவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்ணம் உள்ள ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு ஒரு அரை மூடி தான் தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அதை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் அது வந்து கெட்டு போகாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் நெய்யில் போட்டு வதக்கிறது. வதக்குனதுக்கப்புறமா நான் ஒரு அரை அச்சு போல் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதையும் இதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அந்த தேங்காவோட சூட்லேயே இந்த வெல்லம் வந்து கொஞ்சம் கரைஞ்சிரும். உங்ககிட்ட பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா நீங்கள் பொட்டுக்கடலையை ஓரளவுக்கு கொர கொரன்னு நொறுக்கி அதையும் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. நான் இதில் பொட்டுக்கடலை போடலை. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மாவு, அந்த மாவை வந்து இந்த மாதிரி ஒரு கடாயில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் இந்த மாவை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கோங்க. மாவு வந்து நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும்.
நம்ம கையில் தண்ணி தொட்டுட்டு மாவை தொடும்போது மாவை வந்து ஒட்டாமல் இருக்கணும், அதுதான் பதம். அந்த மாதிரி ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொழுக்கட்டையை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி தான் நானும் கொழுக்கட்டையை பிடிச்சேன். அதே போல் இந்த மாவு வந்து பார்த்திங்க அப்படின்னா சூடு ஆறுறதுக்குள்ளேயே நம்ம வந்து கொழுக்கட்டை பிடிச்சிடணும். இல்லை அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக விரிசல் விட்டுரும். நானும் அந்த மாதிரி தான் பிடிச்சேன். அப்படி இருந்து ஒரு 2 கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் நடுவில் விரிசல் விட்டுருச்சு. நான் போட்டதே கொஞ்சம் மாவு தான். அதில் ஒரு பாதி கொழுக்கட்டையை போட்டுட்டு பாதி புடி கொழுக்கட்டை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன் நான். ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன் நான். இட்லி கொப்பரையில் ஒரு ஈடு தான் வர அளவுக்கு வச்சுருந்தேன். அப்புறம் எல்லாத்தையும் அதிலே வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டு எடுத்துட்டேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ஒரு 2-3 தான் விரிசல் விட்டுருந்தது. மற்றபடி டேஸ்டெல்லாம் பயங்கரமாக இருந்தது. அந்த உள்ளே வச்சுருந்த அந்த ஸ்டஃப்டு இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ டேஸ்ட்டு. நெய்யில் போட்டு அந்த தேங்காயை வதக்குனது அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு டீயும் குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அண்ணாமலை தீபம் எப்போ ஏற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருந்தோம் நாங்கள். பாப்பா வேற இந்த பக்கம் அந்த பக்கம்னு ஓடிட்டே இருந்தா அவளை வேற ஒரு பக்கம் சமாளிக்க வேண்டியதாக இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக அண்ணாமலையாருக்கு தீபம் ஏற்றுனதுக்கு அப்புறமா வீட்டில் நாங்களும் குத்து விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு சிட்டியாக நான் இந்த பக்கம் ஏற்றிட்டு இருந்தேன், அவங்க மற்ற பக்கமெல்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் வீடு ஃபுல்லாக விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலி எங்களுடைய குவார்ட்டர்ஸில் வந்து மொட்டை மாடி கிடையாது. அதனால் நாங்கள் வந்து இந்த மாடிப்படியோட கட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜன்னல் சைடு, அது மாதிரி எல்லா பக்கமும் வச்சுட்டு இருந்தோம். பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜன்னல் இருக்கும் இல்லையா, ஜன்னல் எல்லாம் எங்கெங்கே கேப் கிடைக்குமோ அங்கங்கெல்லாம் நாங்கள் விளக்கு வச்சுருந்தோம். நாங்கள் எல்லா விளக்கும் எங்கே வைக்கிறதுன்னு தான் தெரியல, அந்த அளவுக்கு விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். அப்புறம் ஒரு வழியாக விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு முடிச்சுட்டு, சரி இந்த தீபாவளிக்கு வாங்கின பட்டாசுலாம் இருக்கும்ல, அந்த கம்மி மத்தாப்பு, சங்கு சக்கரம், அதெல்லாம் கொஞ்சம் நேரம் வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை கூட்டிகிட்டு கீழே போயிட்டோம் நாங்கள். அவங்கெல்லாம் ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான். அதுக்கப்புறம் கீழே போயிட்டு அவங்களோட கொஞ்ச நேரம் பட்டாசுலாம் வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த கார்த்திகை தீபத்துக்கு நான் விளக்கேற்றி வச்சுருந்தது எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களோட குலதெய்வம்.
ஐயர்மலையானுக்கு, ஐயர்மலையானுக்கு, ஆள்போக்கி நாதனுக்கு, ஆள்போக்கி நாதனுக்கு, ஜலத்துக்கு, ஜலத்துக்கு.